Hi friends, welcome back to Sana Tamil. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு தோட்டத்தில் முருங்கைக்காய் வந்து நிறைய இருக்குது. முருங்கைக்காய் தான் இப்போ பறிக்க போகிறோம். அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். கூடாது.
இரு இரு இரு.
முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா பறிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நிறைய முருங்கைக்காய் இருக்குது. ஆனால் ரொம்ப கே கொஞ்சம் மிடில் இருக்குது, இல்லை மேலே இருக்குது. அதனால் இழுத்து பறிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது.
எனக்கு வந்துருச்சு முருங்கைக்காய்.
இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் எப்படியோ பறிச்சாச்சு. சில முருங்கைக்கானா அப்படியே விட்டுட்டோம். இதுதாங்க எங்கள் வீட்டு மாடி, மொட்டை மாடி, அந்த வாட்டர் டேங்க்னா இருக்கிற இடம். எல்லா இடமும் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். அவ்வளோதான், முருங்கைக்காய் முடிஞ்ச பறிச்சாச்சு. நான் கீழே போய் காட்டுறேன் என்ன எவ்வளோ பறிச்சேன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து காலையிலே ஏறி பறித்தது முருங்கைக்கீரையும் முருங்கைக்காயும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டும் வந்து பறித்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் அந்த சரடுனா வச்சு நாங்கள் வந்து எவ்வளோ முடிஞ்சதோ அந்த அளவுக்கு எடுத்துட்டோம். ஒரு இருபது காய்க்கு மேலே எடுத்தாச்சு. முருங்கைக்காய் எடுத்த கையோடு பார்த்திங்கன்னா நான் வந்து சமைக்கவும் ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் வந்து சாம்பார் வச்சுட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எலசாக இருந்தது, ரொம்ப பெரிய காய். ஒரு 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 முருங்கைக்காயும் பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக நல்லா இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் ஒரு நான் எடுத்திருக்கேன், நல்லா நல்லா இருந்தது. ஆனால் இந்த முறை தான் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய்ச்சிருக்கு. ஏன்னா இது சீசன்னால். ஃபஸ்ட்டு என்ன வச்சேன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இந்த முருங்கைக்காய் ரிலேட்டடாக தான் நான் வச்சுருந்தேன். முருங்கைக்காய் சாம்பார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் முருங்கைக்கீரை போட்டு பொரியல். இது எப்படி பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இது வேர்க்கடலைனா வறுத்துட்டு அது கூட வந்து காஞ்ச மிளகாவும் பூண்டும் போட்டு அரைச்சி அதை அப்படியே வந்து வச்சுருக்கிறது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் மசாலா பண்ணியிருந்தேன். அது வீடியோ எடுக்க முடியல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Bye bye.